ஏசாயா 12வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனத்தை வாசியுங்கள். ஏசாயா 12வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். கர்த்தரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் நிச்சயமாய் மகத்துவமான கிரியைகளை செய்தார், இது பூமி எங்கிலும் அறியப்பட கடவது என்று என் பீர்கள் என்று நீங்க சொல்ல கடவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கர்த்தர் சொல்லப்படுகிற நம்மை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், உங்கள் நாவுகள் எந்நேரமும் கீர்த்தனம் பண்ண கடவது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வேத வாக்கியத்தில் அதிகமாய் பார்க்கும் பொழுது ஒரு மனுஷனுடைய ஒரு ஆத்மாவுடைய நாவில பாடல் உண்டாயிருக்குமானால், பாடலின் சத்தம் உண்டாயிருக்குமானால் அவனை தீர்க்க அறிய முடியும், அவன் கர்த்தரால் அழைக்கப்பட்டிருக்கிறான் என்று சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளை, நீ கர்த்தரால் அழைக்கப்பட்டது உண்டானால், அல்லேலூயா, நீ கர்த்தரால் அவர் பேர் சொல்லி அழைக்கப்பட்டதால, நீ கர்த்தரால் அழைக்கப்பட்டது உண்டானால், அவருடைய திட்டத்திற்கென்று கர்த்தர் உன்னை அழைத்தது உண்டானால் உன் நாவுல கீர்த்தனம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வேதவசனத்தில் பார்க்கிறோம். அல்லேலூயா. இவைகளை நிதானித்து அறிந்து கர்த்தர் வெளிப்படுத்துறது ஒண்ணுதான். அவர் சோத்திர கர்த்தர் எவர்களை அழைத்திருக்கிறாரோ அவருடைய நாவுல புதிய கீர்த்தனங்களை கர்த்தர் வைக்கிறார். அல்லேலூயா.